நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருதரிக்கிறதே ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு நூறு பேரில் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினைந்து பேருக்கு வந்து கருதரிக்கிறதே பிரச்சனையாக இருக்குது. அப்படின்ற வகையில் வந்து ஒரு சிலருக்கு கருதரிக்கிறதுன்றது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு குழந்தையாக கிடைக்காது. ஸோ நடுவில் சமீபத்தில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கருச்சிதைவுகளுக்கு வந்து உட்படுறாங்க. திருமணமாகி முதல் குழந்தை ஒரு கருச்சிதைவில் போய் முடிவடைகிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதை எடுத்துக்கொள்கிறதும் தம்பதியினருக்கும் ரொம்ப கடினமாக இருக்கும். இதை தொடர்ந்து அடிக்கடி கருச்சிதைவுகள் ஆகுது அப்படின்னும் பொழுது எதனால் ஆகுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்றது ரொம்ப அவசியமாகும். ஏன்னா என்னதான் நம்ம வந்து சத்துள்ள மருந்துகள் சாப்பிட்டு மறுபடியும் மறுபடியும் கருதரித்தாலும் கருச்சிதைவுகளுக்கு உட்படக்கூடியவங்களுக்கு அடிக்கடி கருச்சிதைவுகள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஸோ இப்போது என்னென்னலாம் காரணங்கள் கருச்சிதைவுக்கு முன்னோங்கி இருக்குது, இதை எப்படி நம்ம சரிப்படுத்துவது அப்படின்றத பற்றி முக்கியமாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கருச்சிதைவுகளையே வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் மூன்று மாதத்தில் நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள், இரண்டாவது மூன்று மாதங்களில் நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள், கடைசியாக இருக்கக்கூடிய மூன்று மாதத்தில் நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள்னு நம்ம பிரிச்சிடலாம். ஸோ முதல் மூணு மாதத்தில் எதனால் கருச்சிதைவுகள் ஏற்படுது அப்படின்றத வந்து பார்த்தோம்னா இதுக்கு முக்கிய முக்கிய காரணம் வந்து மரபணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஸோ மரபணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனும் போது அந்த தாய்க்கோ இல்லை அந்த தகப்பனுக்கோ உண்டான பிரச்சனை மட்டும் கிடையாது. இது வந்து கருவுடைய மரபணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால் கருச்சிதைவுகள் ஏற்படுது. ஸோ இந்த கருச்சிதைவை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிகிச்சைக்கு வரக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் நம்ம வந்து மரபணுக்கள் பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம். மரபணுக்கள் பரிசோதனை ரெண்டு பேருக்குமே நார்மலாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ரீஅஷ்யூர் பண்ணி மறுபடியும் அடுத்த ஆரோக்கியமான கருக்கு போகிறதுக்கு நம்ம அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு வந்து மரபணுக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கு தகுந்தாற்போல் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அடுத்த சிகிச்சை மேற்கொள்ள வைக்கிறது அப்படின்றது ரொம்ப அவசியம். ஸோ இதே இது வந்து இன்னும் சுலபமாக வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்ற வகையில் கருவுக்கு நம்ம வந்து மரபணுக்கள் பரிசோதனை பண்ண முடியும். பிளாஸ்டோமியர் ஸ்டடின்னு சொல்லுவோம். கருவுடைய ஒரு செல்லை எடுத்து நம்ம வந்து பரிசோதனை செஞ்சு பார்க்கறதுனால என்ன மாதிரியான மரபணுக்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். அதை தெளிவாக கண்டுபிடிச்ச பிறகு நம்ம வந்து கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, இதே கருவை வந்து நம்ம ஒரு குழந்தையாக அவங்க பெற்றெடுத்தாங்கன்னா எந்த அளவுக்கு ஆரோக்கியமான குழந்தையாக பிறக்கும் அப்படின்றதையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
ஸோ முதல் மூன்று மாதத்தில் முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடியது மரபணுக்கள் பிரச்சனை, அதுவும் கருவுடைய மரபணுக்கள் பிரச்சனை, குரோமோசோமல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து embryo பயாப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக்னால எந்த கரு நார்மல் அப்படின்றத கண்டுபிடிச்சி சோதனை குழாய் சிகிச்சையில் அந்த கருவை கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்தி கருச்சிதைவுகள் இல்லாமல் நம்ம காப்பாற்றலாம். ஸோ இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் பிரச்சனைகள், கர்ப்பமாக இருக்கக்கூடிய தாய்க்கு இருக்கக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகள். ஒன்று இது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ப்ரொலாக்டின் ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் குறைவாக இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்ததுன்னா கருச்சிதைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இதே இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையை சுலபமாக நம்ம வந்து மருந்துகள் மூலியமாக வந்து சரிப்படுத்திட முடியும். தைராய்டு ஹார்மோனோ இல்லை ப்ரொலாக்டின் ரீப்ளேஸ்மெண்ட்ஸோ கொடுத்து ஹார்மோன் லெவலை வந்து நார்மலுக்கு கொண்டு வரதுனால, சப்போஸ் இவங்களுக்கு வந்து சிறுநீரக பிரச்சனையினால கருச்சிதைவுகள் ஆகுதுன்னா பிளட் சுகர்ஸை வந்து நார்மலுக்கு கொண்டு வரதுனால இந்த மாதிரி நடக்கக்கூடிய கருச்சிதைவுகளை நம்மளால் தடுக்க முடியும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கரு உற்றிருக்கக்கூடிய காலத்தில் முதல் மாதத்துலேருந்து பத்தாவது மாதத்தில் எப்போ வேணாலும் ஒன்று கருச்சிதைவுகள் நடக்கலாம், இல்லை கரு உயிரோடு இறக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்ணோட ரத்தத்தில் வந்து கருவை அழிக்கக்கூடிய அணுக்கள் இருக்குதா அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஸோ அப்படி அந்த மாதிரி அணுக்கள் இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம வந்து கணவருடைய ரத்தத்தை எடுத்து அந்த வெள்ளை அணுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய லிம்போசைட்ஸை வந்து பிரித்து சுத்தப்படுத்தி அதை வந்து ஊசி மூலியமாக இந்த பெண்ணுடைய உடலில் வந்து சேரும் பொழுது அவங்களுக்கு அந்த எதிர்ப்புத்தன்மை குறையுது. கருவை வந்து ஒரு கிருமியாக அவங்க வந்து பார்க்கக்கூடிய தன்மை குறைஞ்சு அந்த கருவை அவங்க உடல் வந்து ஏற்று வளர ஆரம்பிக்குது. இது வந்து ஹஸ்பண்ட் லிம்போசைட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு முறை இல்லை இரண்டு முறை செய்கிறதுனால அந்த கருவை வந்து உடல்லேருந்து வெளியேற்ற பக்குவம் அவங்களுக்கு குறைந்து கருவை ஏற்கக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு அதிகரிக்குது. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையுடைய கோளாறுகள். கர்ப்பப்பையுடைய கோளாறுகள்னாலையும் கருச்சிதைவுகள் ஏற்படும். ஒன்று, கர்ப்பப்பை வந்து வடிவத்திலேயே பிறவியிலேயே வந்து தவறான வடிவமுள்ள கர்ப்பப்பையாக இருக்கலாம். கர்ப்பப்பை இரண்டாக வகுந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இரண்டாக வகுந்திருந்ததுன்னா நம்ம கர்ப்பப்பையை வந்து ஒன்றா ஒட்டுறதுக்கு உண்டான தேவை இருக்கலாம். அறுவை சிகிச்சை மூலியமாக கர்ப்பப்பையை ஒன்றாக்கி நம்ம வந்து கரு சுமக்க வைக்கலாம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறவியிலே இரண்டு கர்ப்பப்பைகளோட சிலர் பிறப்பாங்க. சிலருக்கு பிறவியில் ஒரு கர்ப்பப்பையாக பிறந்து அது வந்து நடுவில் இருக்கக்கூடிய சுவர் செப்டம்னு சொல்லுவோம், அதால் வகுக்கப்பட்டு இரண்டு பையாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம வந்து hysteroscopy laparoscopy சிகிச்சை செஞ்சு அந்த நடுவில் இருக்கக்கூடிய சுவர் செப்டமை அகற்றி கர்ப்பப்பையை ஒரு பையாக மாற்றி கரு வளர்கிறதுக்கு போதுமான இடத்த உருவாக்கி கருவை உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முக்கியமான காரணம் வந்து கிருமி தாக்கம். ஸோ கர்ப்பப்பையுடைய கிருமி தாக்க பிரச்சனைகள்னாலேயோ இல்லை கருக்குழாயோடைய கிருமி தாக்கப்பட்ட பிரச்சனைகள்னாலேயோ கருச்சிதைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இது வந்து நம்ம எதிர்ப்புத்தன்மையுடைய மருந்துகள் மூலிமா வந்து எடுத்து நம்ம கருச்சிதைவுகளை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்க முடியும். ஸோ இது வந்து முதல் மூன்று மாதத்தில் நடக்கக்கூடிய கருச்சிதைவுகளுக்கு உண்டான முக்கியமான காரணம். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மருந்துகள் ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனைக்காக எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மருந்துகளுடைய பாதிப்பாகவும் கருச்சிதைவுகள் ஏற்படலாம். இல்லை முதல் மூன்று மாதத்தில் அவங்க கர்ப்பமாக இருக்கும்போது தாய்க்கு வரக்கூடிய ஜுரம் ரொம்ப அதிகமான அளவில் வந்து உடலுடைய வெப்பம் அதிகரிக்கும் பொழுது கருச்சிதைவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. கருச்சிதைவுகள்லே முதல் மூன்று மாதத்தில் நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள் தான் அதிகமான எண்ணிக்கையே உள்ளது அப்படின்றதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாதத்தில் நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டைம் எங்கள் கிட்டக்க வந்து மகப்பேறு செக்கப்புக்கு வரும்பொழுது நாங்களே வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்து இவங்களுக்கு கர்ப்பமாக இருக்கக்கூடிய குழந்தையில வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றத சொல்லி நாங்கள் வந்து அந்த கருவை கலைக்க சொல்லுவோம். ஒன்று, மரபணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது அடுத்தடுத்த முறையும் தொடரலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அடிக்கடி நாங்களே வந்து கருவை கலைக்கிறதுக்கும் அவங்களுக்கு அறிவுரை கொடுப்போம். இதை தவிர நான்காவது மாதத்துக்கு அப்புறம் நான்கு ஐந்து ஆறு மாதத்தில் ரொம்ப அடிக்கடி நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள் என்ன காரணத்தினால நடக்குது அப்படின்னு பார்த்தா கர்ப்பப்பை வாயுடைய பலகீனம். கர்ப்பப்பை வாய் பலகீனமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு முறையும் கருவை தக்க வைக்க முடியாமல் கரு வந்து வெளியேறுது. ஸோ இதுவும் வந்து ஒரு வகையான கருச்சிதைவு தான். ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா கர்ப்பப்பை வாயில் வந்து தையல் போடலாம். இதை வந்து மெக்டொனால்ட் ஸ்டிச் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப வந்து அடிக்கடி கருச்சிதைவுகள் ஆகிறவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி கூட போய் சிறுநீரக பையை வந்து மேலே தள்ளி தைச்சிட்டு அதுக்கப்புறம் கர்ப்பப்பை வாயில் தையல் போட்டு நம்ம வந்து கர்ப்பப்பை வாய் திறக்க விடாமல் பண்ணலாம். ஸோ இது வந்து ஷிரோத்கர் மெசே ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கர்ப்பப்பை வாயில் போடப்பட்ட அந்த தையலாகப்பட்டது அவங்களுக்கு வந்து எப்போ மகப்பேறு காலம் வந்து குறிப்பிட்டிருக்குதோ அந்த டெலிவரி டைமுக்கு ஒரு ஒன்று மாதத்திற்கு முன்னாடியே வந்து அகற்றப்படணும். பிரசவ நேரத்தில் அவங்க வலியோடு வரும்பொழுது கர்ப்பப்பை வாயில் இருக்கக்கூடிய தையலை எடுக்கிறது அப்படின்றது ஒரு சரியான முடிவு கிடையாது. ஸோ நான்காவது மாதத்துலேருந்து ஆறாவது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமனாக வந்து நடக்கக்கூடிய அபார்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த கர்ப்பப்பை வாயுடைய பலகீனத்தினால நடக்கக்கூடியது தான். இதுக்கு அடுத்து ஏழாவது மாதம், எட்டாவது மாதம், ஒம்போதாவது மாதம்னு வரும்போது இதை கருச்சிதைவுகள்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இதை வந்து டெலிவரியாகவே நாங்கள் வந்து கருதுவோம். ஒன்று, இதை வந்து ப்ரீடேர்ம் டெலிவரி அப்படின்னு சொல்லுவோம். இல்லை குழந்தை வயிறுக்குள்ளாரியே இறந்ததுன்னா இது வந்து இன்ட்ராயூட்ரைன் டெத் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரீடேர்ம் டெலிவரி அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தையாகவே வந்து வெளியேறுறது. ஸோ இது வந்து ஒரு சிலருக்கு உடலுடைய அவங்களுடைய வாகுனால வந்து அடிக்கடி இந்த மாதிரி ப்ரீடெர்ம் லேபருக்கு ஏற்பட்டு கரு வெளியேறும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து நம்ம முன்னாடியே வந்து சில மாத்திரைகள் இருக்குது பிரசவ வலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு. அந்த மாத்திரைகளை வந்து முன்னாடியே நம்ம ஆரம்பித்து அவங்க பிரசவ வலிக்கு உட்படாமல் நம்ம வந்து பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகணும். இதை தவிர சில காரணங்கள் இருக்குது. ரத்தத்தில் வந்து ரத்தச்சோவை இருக்கிறதுனாலையோ இவங்களுக்கு வந்து ப்ரீடெர்ம் லேபர் ஏற்படலாம். ரத்தச்சோவையை வந்து சரிப்படுத்துறது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில டைம் கர்ப்பப்பையுடைய அளவு வந்து ரொம்ப குறுகினதாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப குறுகின கர்ப்பப்பையாக இருந்ததுன்னா எந்த அளவுக்கு நம்ம கருவை வந்து உள்ளார தக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தக்க வச்சு வளர வச்சு முன்னாடியே பிளான் பண்ணி இந்த கருவை டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு வாரத்திற்கு முன்னாடி கருவை டெலிவரி பண்ணுற பிளானாக இருந்ததுன்னா நல்லா வந்து ஒரு நியோனேட்டல் பேக்கப் உள்ள மருத்துவர்கள் கிட்டக்க வந்து இதை பற்றி ஆலோசனை எடுத்து அந்த கருவை வந்து வெளியேறதுக்கு முன்னாடி போதுமான அளவுக்கு ஸ்டீராய்ட்ஸ் கொடுத்து அவங்களை வந்து டெலிவரிக்கு தயார்படுத்தி குழந்தைய டெலிவர் பண்ணி நம்ம வந்து என்ஐசியூவில் வைக்கிறதுனால இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து மூச்சு விடுற கஷ்டம், ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் போகிறத நம்ம தவிர்த்து இந்த குழந்தைகளை வந்து கர்ப்பப்பைக்குள்ளார வளர்க்க முடியலன்னா கூட இன்குபேட்டர்ஸில் வச்சு வெளியில் நம்ம வளர்த்து இதை ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக வந்து கொண்டு வர முடியும். ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அரு அடிக்கடி கரு கர்ப்பப்பைக்குள்ளாரியே இறக்கிறதும் உண்டு. ஸோ அப்படி இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து ஆன்டிபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்குதான்றதை பார்க்கணும். அந்த மாதிரி ஒன்று இவங்களுக்கு ரத்தத்தில் பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டலாம். ஒரு சிலருக்கு ரத்தத்தில் பிரச்சனை இல்லாமல் எல்லாமே நார்மல்னு இருந்து கூட இவங்களுக்கு இந்த ஆன்டிபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சிண்ட்ரோம்னாலே இவங்க வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து நம்ம முன்னாடியே ஆஸ்பிரின் மாத்திரை கொடுத்தும் ஹெப்பாரின் இன்ஜெக்ஷன் கொடுத்தும் இவங்களுக்கு வந்து கருச்சிதைவு இல்லாமல் நம்ம காப்பாற்ற முடியும். ஸோ இந்த மாதிரி கர்ப்ப காலத்தில் முதல் மாதத்துலேருந்து பத்தாம் மாதம் வரைக்கும் என்னென்ன காரணத்தினால கருச்சிதைவுகள் ஏற்படுது அப்படின்றத பார்த்து அந்த கருச்சிதைவுகளை சரிப்படுத்துறதன் மூலமாக நம்ம வந்து கருச்சிதைவுகள் ஆகாமல் தடுக்க முடியும். நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு தம்பதியினருக்கு நம்ம உதவி புரியவும் முடியும்.